Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இது முக்கியமான பெயர்ச்சி. வருஷத்துல ஒரு வாட்டி சுக்கிர பகவான் நீசமாகும் பெயர்ச்சி. இது எப்படிப்பட்ட யோகத்தை வருஷத்துல ஒரு வாட்டி யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கன்னி ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாருங்க. நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமாகிறாருன்னு. அங்கே நீசமான வேலை நடக்காது, பரிவர்த்தனை யோகமான வேலை 100க்கு 200% வேலையை கொடுக்கக்கூடிய பலன் இருக்கு. நீச பங்க ராஜ யோகத்துல சுக்கிரன் புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வீட்டுல புதன் பகவான். பரிவர்த்தனை யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒவ்வொரு மனிதனுமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆண்களுக்கு மனைவி, ஆசை, இசை, கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க ஆசை நடக்குமா நடக்காதா? இந்த வீடியோவை பாருங்க, ஃபுல்லா தெளிவா புரியும். பாருங்க கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்கார பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடகத்துடைய குணமே இப்படிதான். எப்படி லட்சியவாதிகள் இந்த கடகராசி என்பர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைய பாருங்க அந்த கடகத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கடகராசிக்கார மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. பயங்கரமான திறமையான குணம் கடகத்துக்கு நிறைய இருக்கும். நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் எல்லாமே பாருங்க நம்ம கடகத்துக்கிட்ட நிறைய சொல்லலாம். கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமான சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கடகம்தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பாக கடகராசியை பொறுத்தவரை இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு முக்கியமான தகவலான வீடியோ, பார்த்துக்குங்க. எப்படி ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான தகவலான வீடியோ இந்த வீடியோ. ஏன்னா உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் நிற்பார். கன்னி ராசியில நீசமான சுக்கிரன், அது இல்லாம பரிவர்த்தனை யோகமாக நிற்பார். இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும். இது எப்படிப்பட்ட யோகத்தை நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கொடுக்க போறார். அக்டோபர் 9ஆம் தேதி தான் அவர் பெயர்ச்சி ஆகிறார். இது நல்லதா கெட்டதா? ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். எல்லாருமே ஒரு லட்சியம் உங்க மனசுக்குள்ள இருக்கும் பாருங்க. நான் இப்படி ஆகணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், இப்படிப்பட்ட ஆசைப்பட்ட விஷயம் லைஃப்ல வரணும், அப்படி எல்லாமே காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். கற்பனை, கலை, இசை, நீங்க எப்படிப்பட்ட வேலையில எப்படிப்பட்ட வேலை பார்ப்பீங்க, எப்படிப்பட்ட உத்தியோகம் பார்ப்பீங்க, இப்படி எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிரன் தான் அதிபதி. அவர் தான் அதிபதி, இதுக்கும் அவர் தான் அதிபதி. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி. உங்களுடைய வீடு இடம் எப்படி இருக்கும், அம்மா எப்படி இருப்பாங்க, அப்பா எல்லாமே சுக்கிரன் தான் அதிபதி. ஏன்னா இது ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனை வந்து எல்லாருமே நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு கர்மாவில பிறந்திருப்பாங்க. ஒண்ணு கிடையாது. கர்மாங்கிறது என்ன தெரியுமா? நீங்க பிறந்த நேரம் தான் உங்க வாழ்க்கையை முடிவு பண்ணும். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உயிருங்கிறது ஒண்ணும் கிடையாது. இப்ப நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. என்ன? புனர்பூச நட்சத்திரமா, அடுத்து பூச நட்சத்திரமா, அடுத்து ஆயில் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரு நட்சத்திர பிரகாரம் திசைகள் புத்திகள் ஒரே மாதிரி நடக்காது. அது இல்லாம பிறந்த நேரம் முடிவு பண்ணும். நீங்க இத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்கன்னா இந்த லக்னம் விழுவோம், இத்தனை இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல இருந்து உங்களுக்கு 9 கிரகம் உங்க ராசி கட்டத்துல அமைச்சிருவாங்க. அதான் ஜாதகங்கிறது. நீங்க பிறக்கும் போது லக்கண புள்ளியை வச்சு 9 கிரகம் எழுதுறதான், செராக்ஸ் எடுத்து வைக்கிறதான் ஜாதகம். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை நல்லா இருக்கு, இந்த கிரகம் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு, இந்த வேலையை பண்ணுங்க, இந்த தொழிலை பண்ணுங்க, இது சம்மந்தம் படிங்க, இது சம்மந்தம் மனைவி வரும், இது சம்மந்தமா கணவன் வருவாரு, நீங்க அரசாங்கத்துக்கு போவீங்க, இல்ல அரசியலுக்கு போவீங்க, வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போவீங்க, இப்ப இப்படி இருக்கீங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க நல்லா இருப்பீங்க, உங்களுடைய தலையெழுத்தே மாறும், நீங்க பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுவீங்க, எதை வச்சு உங்க கஷ்டம் தீரதுக்கு என்ன வழி பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும், உங்க ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்கு, இந்த பலவீனம் இருக்கு, எதுனா உங்க லக்கண புள்ளியை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம ஏன் எல்லா வீடியோலும் நம்ம அழுத்தி அழுத்தி சொல்றோம், இது ஒரு பொது பலனா பாருங்க, பொது பலனா பாருங்க. ஏன்னா நீங்க நிறைய பேர் இந்த கடகராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணுவாங்கிறீங்க. தயவு செய்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா மாறவே மாறாது. நான் சொல்லக்கூடிய பலன் மாறாது. ஏன்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா Amman Arul TV ல கடகராசியை பொறுத்தவரை எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம கடகராசிக்காரங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா சேனலை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்க லைஃப்ல நிறைய ஒரு விஷயம் இந்த சுக்கிர பகவான் இப்ப கொடுக்க காத்திருக்காரு. அதுவும் பரிவர்த்தனை யோகமாக கொடுக்க போறாரு. இவர் வீட்டுல வரும், அவர் வீட்டுல இவரும். ஏன் இங்க கெட்டது நடக்காதுன்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. துளாராசியில புதன் பகவான்ங்க, கன்னி ராசியில சுக்கிரனுங்க. இது பரிவர்த்தனை யோகங்க. 100க்கு 200% நல்ல பலனை கொடுக்குங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் கடகராசியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு பாருங்க, இந்த குரு 12ஆம் இடத்துல போய் இருந்தாரு பாத்தீங்களா, நல்ல பலனை கொடுத்தாரு மட்டும் கேட்டு பாருங்க. சில பேருக்கு லக்னத்துக்கு குரு நல்லா இருந்தா பெருசா பாதிச்சிருக்க மாட்டாரு. சில பேருக்கு வேலை இல்லாம இருப்பாங்க. May, June, July, August, September 5 மாசம் கேட்டுக்குங்க. கடன் இருக்கா, பகை இருக்கா, எதிரி இருக்கா, வேலை உத்தி தடை இருக்கா, இல்ல நிறைய பிரச்சனை சந்திச்சிங்களா கேட்டு பாருங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யார் அதுல குரு பலவீனமானாரோ கடன், பகை, எதிரி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிறைய பேர் உடம்பு ஆரோக்கியத்தை தடையான பிரச்சனை கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். மருத்துவமனைக்கு நீங்க போயிருக்கணும் ராஜா, நடந்திருக்கும். அதெல்லாம் படிக்கக்கூடிய மாணவ மணி படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பாரு. ஒரு திடீர் ஒரு பிரச்சனை, திடீர் ஒரு கலகம், திடீர் கண்டம், திடீர் மருத்துவ செலவு, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டா அப்படியே தலையாட்டுவாங்க. ஆமாங்க இருந்துச்சுங்க, ரொம்ப முடியலைங்க, என்னால கஷ்டம் தாங்க முடியல, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவ்வளவு பிரச்சனை இருக்குங்க, லைஃப்ல நான் செட்டில் ஆக முடியலங்க, ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
நல்லா படிச்ச குழந்தை படிக்கலைங்க, தொழில் உத்தியோகம் சரியா இல்லைங்க, கணவன் ஒரு ஒற்றுமை இருக்குங்க, எனக்கு பூர்வீக சொத்துல ஒரு வழக்கு இருக்குங்க, அண்ணன் தம்பி ஒரு பிரச்சனை இருக்குங்க, பங்காளி ஒரு பிரச்சனை இருக்குங்க, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி. இப்ப எடுத்தவொடனே முதல் பலன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வேலை இல்லாத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்க போகுது. நல்ல வேலை, சூப்பரான வேலை கிடைக்க போகுது. ஏன்னா அதிசாரமா குரு பயிற்சி ஆயிட்டார், குரு நல்லா பலமா இருக்காரு. அப்ப நல்ல வேலை, அனுகூலமான வேலை, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்கலாம் சூப்பரான வேலை. மெயினா வெளிநாட்டுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். வெளிநாட்டை பார்க்கணும், சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை தேடி வரும். நல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி கண்டிப்பா கிடைக்கும். பார்த்துக்க, தடைகள் கிடையாது, கடன் பிரச்சனை வராது, பகை பிரச்சனை வராது, எதிரி பிரச்சனை வராது, வழக்கு பிரச்சனை வராது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கு. வேலை உத்தியோகம் சூப்பரா அமையும் பாருங்க. நல்ல வேலை. மெயினா எந்த பேங்க்ல போய் நீங்க லோனு கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகுற ராஜா பார்த்துக்கோங்க. அது எந்த பேங்கா இருந்தாலும் பரவாயில்ல, தனியார் பேங்கா, கவர்மெண்ட் பேங்கா, இல்லை எதுலையும் இல்லை, எந்த இங்க எங்க போய் கடன் கேளுங்க. இப்போ ஒரு கடன் வாங்குனீங்களா வாங்கலையா, ஏதாச்சும் நகை வச்சீங்களா, நகை மூலமா காசு வந்துச்சா, இல்லை நகையை வச்சு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணீங்களா? அப்ப ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு இப்ப நடக்க போகுது. அப்ப நிறைய பேர் பாருங்க, வேலை உத்தியோகம் மாறுறது, வெளிநாட்டுல மாத்துறது, வெளியூர்ல மாத்துறது, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி பாருங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுக்கு விசா பிரச்சனை இருக்கும் பாருங்க. கண்டிப்பா விசா பிரச்சனை, குடியுரிமை பேசுற பிரச்சனை கடகராசியை பொறுத்தவரை இருக்கணும் இருக்கணும். இதெல்லாம் சரியாகும். இப்ப இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, விற்கிறது எல்லாமே பண்ணிக்கங்க. ஒரு சுப செலவு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா ஒரு அமைப்பு கொடுப்பாரு. அதே மாதிரி தந்தை தாயுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு ஒரு தடையை கொடுத்துருவோம். உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு சில மருத்துவ செலவு கொடுத்துப்பாரு. இப்ப கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. பெருங்கொண்ட பண லாபம், வருமானம், இப்ப சேமிப்பு அதிகமா இன்க்ரீஸ் ஆகும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, இப்ப லாட்ரி சிண்டிகேட் எடுக்கலாம், கண்டிப்பா அடிக்கும். நிறைய பேருக்கு அடிச்சிடும். சுக்கிரன் அள்ளி கொடுத்துருவாரு. ஏன்னா 3ஆம் இடத்துல இருந்து அவர் 9ஆம் இடத்தை பாகிஸ்தானத்தை பாக்குறாரு. சனி பகவானை பாக்குறதுனால லாட்ரி யோகம் இருக்கு. ஏன்னா எட்டாம் இடம் தான் திடீர் யோகம். அப்ப எட்டாம் வீட்டு அதிபதியே யாரு? சனி பகவான். அந்த சுக்கிர பகவான் பாக்குறதுனால வெளிநாட்டு உள்ளவங்க தயவு செய்து எல்லாரும் எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். படிப்புக்கு அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க எக்ஸாம் எழுத எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா குடும்பத்துல அம்மாவுடைய வேலையோ இல்ல அப்பாவுடைய வேலையோ ஏதோ ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா வரணும். அரசியல் அரசாங்க சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கடன் உதவி அடைபடும். நிறைய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் ஒரு பிரச்சனை ஒரு முடிவு வரும், பார்த்துக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்போம். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து இந்த துறை அதாவது மெடிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க, அடுத்து ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், இதெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா புனர்பூசணத்தில் பாருங்க, இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திரம் எது வந்தாலும் நீங்க ஜெயிக்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி, தொழில் உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். அதை நான் சொல்றது புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. நல்ல ஒரு கல்வியில மிகப்பெரிய வெற்றி வரும். கடன் பிரச்சனை தீரும், பகை பிரச்சனை தீரும், எதிரி பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை தீரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எப்போதுமே நல்ல ஒரு திறமையான குணம் இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை சந்திச்சீங்க. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி பிரச்சனை, நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, தொழில் மாற்றம் பண்றதோ, வேலை மாற்றம் வாங்குறதோ, அரசியலோ, அரசாங்கமோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா தயவு செய்து தசாபதியை பார்த்துக்கோங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இப்ப சனி பகவான் குருவோட சரத்துல போறப்ப குரு நல்லா இருந்தா இப்ப நிறைய பேருக்கு பூசணத்துல பிறந்தா லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வரும், பார்த்துக்கோங்க. அடுத்து ஆயில் பிறந்தா எதுலுமே ஒரு புத்திசாலி குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும். நல்லா தொழில் பண்ணக்கூடிய அனுகிரகம் உங்கள்ட்ட இருக்கும். நிறைய ஒரு டேலண்டான உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி, தொழில் உத்தியோகத்துல மாற்றம் சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில மிகப்பெரிய வெற்றி. நான் சொல்றது இந்த ஆயிலின்ஸ்ல பிறந்தவங்க அறிவு சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடி பேங்க்ல வேலை ஆகும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு.